அன்பு உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். என் பேர் ஆதிமூலம், ஆதி ஃபவுண்டேஷன். பார்த்திங்கன்னா ஆதி ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த குறுங்காடுகள் வந்து பள்ளப்பட்டியில் அமைச்சிருக்கு. இதோட நோக்கம் வந்து பறவையினங்கள் தங்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணங்க. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த மரக்கன்றுகள் நட்டங்க. அதனோட பலன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி வந்து இது கூடு கட்டி வாழணுன்றதுக்காக தான், பறவைகளை கூடு கட்டி வாழணும் தான் அந்த நோக்கத்துக்காக தான் நம்ம பண்ணுங்க. பாருங்கள், ஒரு சீந்தலாங்குருவி பாருங்கள், அந்த அளவுக்கு கூடு கட்டி வாழ்ந்துட்டுருக்குது. வச்சுட்டு பாருங்கள், 4 3 முட்டை வச்சுருக்குது பாருங்கள். இதுதான் அதனோட நோக்கம். இதெல்லாம் இந்த எதுக்காக இந்த நம்ம குறுங்காடு அமைச்சிங்களோ அதோட நோக்கம் வந்து நிறைவேறப்பட்டது. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒவ்வொரு மரங்களிலும் வந்து இந்த பறவையினங்கள் வந்து தங்கி கூடு கட்டி வாழணுன்றது தான் நமக்கு ஆசை. Thank you, thank you நண்பர்களே, thank you. இதுதான் இந்த குறுங்காடோட இன்றைய இருக்கக்கூடிய நிலைமை. Thank you, thank you நண்பர்களே, thank you.